சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலிதேவரின் 309வது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மாமன்னர் புலிதேவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தமிழகம் முழுவதும் மாமன்னர் புலிதேவரின் பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலிதேவர் மக்கள் இயக்கம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பழைய பேருந்து நிலையம் முன்பு சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலிதேவரின் 309வது பிறந்த நாளை முன்னிட்டு மாமன்னர் புலிதேவர் மக்கள் இயக்கம் நிறுவன தலைவர் செல்வதேவர் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு புலிதேவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கோவில்பட்டி வட்ட அளவிலான கபடி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வாலிபத்திற்கு வந்தவர்கள் நமது நாட்டை கைப்பற்றி நமது நாட்டிலே ஆதிக்கம் செலுத்தி அவர்களை இருந்து மூச்சு கூட விடுவதற்கு பயந்த காலம்.
பெற்ற காந்திநகர் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியுடைய மாணவ செல்வங்களுக்கு சட்டம்.
One side வாயா.